Mari Selvaraj அண்ணன் வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தாரு. அது கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சினிமா வந்து என்ன கண்டுபிடிக்கல, நான் தான் சினிமாவை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு பேசியிருந்தாரு. இந்த மாதிரி பேசின பல பேரை வந்து சிரிப்பு சினிமா வந்து என்ன தடையுமே இல்லாமல் அழிச்சு தூக்கி போட்டிருக்குது. ஏன்னா சினிமாங்கிறது வந்து ஒரு தேவதை மாதிரி. அது வந்து அது என்ன பண்ணுன்னா, நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, சினிமாக்காக ஓடிட்டுருக்கீங்க அப்படிங்கிறத வந்து அந்த தேவதை கண்டுபிடிச்சி அவளாக வந்து உங்களோட தோள் மேலே வந்து உட்காருவாள். உங்களுடைய கஷ்டத்தை பார்த்து. அந்த தோள் மேலே உட்காரும்போது, ஐ ரொம்ப நாளாக நம்ம கஷ்டப்பட்டுருந்தோம், தேவதை வந்து நம்ம மேலே உட்காந்துட்டா அப்படிங்கிறனால, ஆஹா அந்த தேவதை வந்து என்னோட அழகை பார்த்து மயங்கி வந்துட்டா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தப்பு. உங்களுடைய கஷ்டத்தை பார்த்து, உங்களுடைய நஷ்டத்தை பார்த்து, உங்களுடைய ஈடுபாட்டை பார்த்து தான் அந்த தேவதை வந்து உங்கள் மேலே உட்காந்துருக்கிறான். அது தேவதைன்னு நான் சொல்கிறது என்னென்னா, இவங்களாம் அப்படி தான் சொன்னால் தான் ஏற்றுப்பாங்க, தெய்வம்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு கடவுளே கிடையாது. ஆனால் எல்லா கடவுளையும் காட்டுவாங்க. ஆனால் கடவுளை வந்து காட்டிட்டு தான் படம் எடுப்பாங்க. ஆனால் வந்து கடவுளே இல்லைம்பாங்க. அந்த மாதிரி குரூப் இது. Mari Selvaraj அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா, இதே வார்த்தையை பரியேறும் பெருமாள் படம் முடியறதுக்கு முன்னாடி ஏதோ மேடை கிடச்சி சொல்லியிருந்தாருன்னா அது வேறு. படம் கிடச்சி சக்ஸஸ் ஆகி ஒரு லெவலுக்கு வந்ததுக்கு பிறகு தனக்குன்னு ஒரு இடம் கிடச்சதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி விஷயங்கள் அவர் பேசுறது இருக்குல்ல, அதுதான் தவறான விஷயம் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா எவ்வளவோ பெரிய பெரிய சாதனைகள் பண்ண அத்தனை பேருமே பேசும்போது அந்த பேச்சில் ஒரு பொறுமை இருக்கும், நிதானம் இருக்கும். ஆனால் இவங்க என்னென்னா வந்து என்னோடய அசிஸ்டன்ட் டேரக்டர் நான் போட்டு அடிப்பேன் அப்படிங்கிறத பெருமையாக சொல்கிறது, என்கிட்டயே அந்த ஒரு குணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது, தனக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை கொண்டு வராமல் வெறும் சமூகத்துக்கு மட்டும் மாற்றத்தை வந்து நான் படமாக காட்டிட்டு போவேன், ஒரு கருத்தை பேசிட்டு போவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது எனக்கு புரியல. தனக்குள்ளேயே மாற்றம் வரல, அது எப்படி நீ அடுத்தவங்க அந்த மாற்றத்தை எதிர்பார்ப்ப அப்படிங்கிறது எனக்கு புரியல. அது எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நம்ம ஒரு விஷயத்தை சொன்னோம்னா உடனே நம்ம ஒரு ஆங்கிள் சொல்லுவோம், ஒரு ஆங்கிள் வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. இது என்னென்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து Mari Selvaraj மேலே வந்து வயித்தெரிச்சலை சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வயித்தெரிச்சல்லாம் கிடையாதுங்க, இது வந்து ஒரு நார்மலான ஒரு ஃபேக்ட். அது எப்படி ஒரு ஒரு மனுஷன் சாதித்த பிறகு கையில் வந்து ஒரு ஃபினான்ஷியலாக ஒரு ஸ்டெபிளைஸ் ஆகி தனக்குன்னு ஒரு அந்தஸ்து கிடைச்ச பிறகு வந்து எது பேசினாலும் அது சரி. ஆனால் நம்ம மாதிரி வந்து கீழ் மட்டத்தில் சாதாரண மக்களுக்குள்ளே நம்மளாம் வந்து உழைச்சி ஏதோ முன்னேறணுங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கிறோம். அந்த எப்படி சொல்கிறேன்னா முன்னேற பாதையை நோக்கி நகர்ந்துட்டுருக்குறோம். நம்ம சொன்னால் தப்பாக போயிருமா? இது எனக்கு லாஜிக்கே புரியல. இப்போ நீங்கள் வந்து இந்த ச இப்போ இருக்கிற இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற நீங்கள் எந்தெந்த பெரிய பெரிய சாதனைகளை பண்ணாங்கன்னு சொல்கிறீங்களோ எல்லாருமே இதே மாதிரி கீழ் மட்டத்துலேருந்து போனவங்க தான். ஆனால் இப்போ மக்களோட மனநிலை அப்படி எப்படி ஆயிடுச்சுன்னா, மேடை மேலே இருக்கவனுக்கு கொடு கொடுக்குற மரியாதை அதிகமாக போச்சு, மேடைக்கு கீழேருந்து பேசுனோட மரியாதை கம்மியாகி போச்சு. எல்லாருமே ஒரு காலத்தில் மேடைக்கு கீழே நின்னவன் தான் அப்படிங்கிற விஷயத்த மக்கள் மறந்துடுறாங்க. நீ ஜ எப்படியா கஷ்டப்பட்டு மேலே வந்து முன்னேறிடு, முன்னேறி உனக்குன்னு ஒரு ஃபேம் கண்டுபிடிச்சிரு, ஃபேம் பிடிச்சதுக்கப்புறம் நீ எது பேசினாலும் அது கருத்தாயிரும் அப்படிங்கிற மாதிரி. தயவு செஞ்சு சொல்கிறேன், சினிமாவை சேர்ந்தவங்க உங்களுடைய சக்ஸஸ் கிடைச்ச பிறகு இந்த உருட்டெல்லாம் உருட்டாதீங்க. சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இதே உருட்டு உருட்டுங்க. அப்போ தான் வந்து உங்களுடைய உண்மையான வந்து அந்த வேல்யூ என்ன அப்படிங்கிறது புரியும். நான் பல பேரை பார்க்கும்போது எல்லாரும் இதே மாதிரி தான் இருக்காங்க. நிறைய வந்து எப்படி சொன்னால் ஒரு நெகட்டிவான ப்ராசஸில் இருக்குது. கடவுளை வந்து கேவலமாக பேசிட்டா நீங்கள் வந்து புத்திசாலி, அதே மாதிரி மக்கள் பல வருஷமாக நம்பிட்டு இருக்கிற அந்த நம்பிக்கையை கேவலமாக பேசிட்டா நம்ம புத்திசாலி. அதாவது எல்லாத்தையுமே கேவலப்படுத்துறது, விமர்சனம் பண்ணுறது மட்டுமே புத்திசாலித்தனம் இல்லைங்கிறத வந்து முதல்ல இங்கே இருக்கிற சினிமாக்காரர்கள் புரிஞ்சுக்கணும்.
இருக்கிற விஷயங்களுக்குள்ளே இருக்கிற பாசிட்டிவான விஷயங்களை எடுத்து கொண்டு போகணும். இருக்கிறதுல எதை கேள்வி கேட்கணுமோ அதை கேள்வி கேட்கணும். இப்போ விதவைகள் மறுமணம் அப்படிங்கிற விஷயத்தை ஒருத்தவங்க தடுக்கிறாங்கன்னா அதை கேள்வி கேட்கணும். ஜாதியை கொடுமை பண்ணுறாங்கன்னா அதை கேள்வி கேட்கணும். அதே மாதிரி வந்து ஜாதி இழிவுபடுத்துறாங்கன்னா அதை கேள்வி கேட்கணும். தப்பு இல்லைங்க. ஆனால் அது ஒன்று தான் என்னோட ஒரே ஒரு குறிக்கோள். இதை வந்து என் வாழ்நாள் ஃபுல்லாக இது ஒன்றே தான் பண்ணிகிட்டு இருப்பேன். ஒருத்தவங்களை ஒரு சாராரை தப்பாகவும் ஒரு சாராரை சரியாகவும் நான் காட்டிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல நியாயமே கிடையாது. எப்படி நம்ம வந்து ஒரு சமூகத்தை வந்து திருத்த முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சமூகத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை அந்தந்த சமூகத்துக்காரன் கேள்வி கேட்டால் தான் சமூகம் திருந்தும். கரெக்டாக இல்லையா? கரெக்டாக இல்லையா? இப்போ நீங்கள் தலித்தையும் பேசுகிறீங்க. தலித் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எனக்கு அந்த மாதிரி வார்த்தைகளில் வந்து உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் அந்த பேச்சுக்காக சொல்கிறேன், ஏன்னா அவங்களாம் அந்த அரசியல் பேசுகிறாங்க. இப்போ தலித் அரசியல் சம்மந்தப்பட்ட கருத்துக்களை ஒரு படம் எடுத்து பேச போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சமூகத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், உள் சமூகத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் நீங்கள் பேசி அந்த சமூகத்தை திருத்துங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஜாதிக்குள்ளே இருக்கவனும் அவன் ஜாதிக்காரன் எவன் தப்பாக இருக்கான் எவன் சரியாக இருக்கான் அப்படிங்கிறத காட்ட ஆரம்பிங்க. ஒருத்தன் என்ன பண்ணுறான், எவன் அந்த வந்து ஆண்ட ஜாதி இந்த ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கவன்லாம் என்ன பண்ணுறான்னா அவன் ஜாதி பெருமையாக எடுத்துக்கிட்டு இன்னொரு ஜாதியை தாழ்வாக கேட்குறான். அதே மாதிரி ஒடுக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி தன்னை சொல்லிக்கிறவங்க, தன்னை வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க அவங்களுடைய ஜாதியோட கஷ்டங்களை சொல்லிக்கிட்டு அடுத்த ஜாதியை வந்து தப்பாக சொல்கிறாங்க. உண்மைதான், இந்த சமூகம் வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிஞ்சு கிடந்திருக்குது. ஒருத்தன் வந்து மேலே ஆதிக்கம் பண்ணியிருக்கிறான், ஒருத்தன் வந்து ஒடுக்கப்பட்டிருக்கிறான். அதெல்லாம் கரெக்டு, எல்லாமே கரெக்டு. இதெல்லாம் ரொம்ப அதி தீவிரமாக ஒரு காலத்தில் நடந்துச்சு. இப்போ அதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து கம்மி. ஆனால் இப்போ இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்லலை. சுத்தமாக தொடச்சி செஞ்சுட்டாங்க. ஏன்னா ஜாதி வந்து இல்லைன்னா இப்போ எப்படி சொல்கிறது, ஜாதிய கொடுமைகளே இல்லைன்னா எதுக்கு ஊரும் சேரியும் பிரிஞ்சு கிடக்குது? ஊரும் சேரியும் இன்னும் பிரிஞ்சு தான் கிடக்குது. சேரிக்குள்ளே இருக்கிறவன் ஊருக்குள்ளே வர விட மாட்டேன்றாங்க, ஊருக்குள்ளே இருக்கிறவன் சேரிக்குள்ளே போக மாட்டேன்றான். இன்னும் அந்த சூழ்நிலைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இது எல்லாம் எங்கே இருக்குது தெரியுமா? கல்யாணம், காதல் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே தான் பெரிய அளவுக்கு வந்து பிரச்சனைகள் வருது. அதை தவிர்த்து மீதி எல்லா இடங்கள்லையுமே எல்லா ஜாதிக்காரனும் சேர்ந்து தான் வாழ்கிறான். எவனுமே தனியாக வந்து இங்கே வாழ முடியாது, சர்வே பண்ண முடியாது. நீங்கள் வேலை செய்கிற கம்பெனியோட ஓனர் என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சோத்துக்கு சோத்துக்கு க ஒரு அரிசி கூட கிடைக்காது. புரியுதுங்களா? ஸோ இப்போ எல்லா ஜாதிக்காரங்களையுமே பேஸ் பண்ணி தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்குது. அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து ஒரு ஜாதிக்காரங்களையும் ஒரு ஜாதிய சிந்தனைகளை மட்டுமே படத்துக்குள்ளே விதைச்சிட்டு இருக்கிறது சரியான விஷயமாக இருக்குது அப்படின்னு எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஆணவ கொலை எதிர்த்து ஒரு படம் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உதாரணத்துக்கு நம்மளுடைய Mari Selvaraj அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா Pa Ranjith சாருடைய இந்த குரூப்பில் இருக்கிறார். சரி, பரியேறும் பெருமாள் அப்படிங்கிற படம் வந்து ஆணவ கொலையும் அதே மாதிரி வந்து ஜாதிய பாகுபாடை பற்றி பேசுது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டில் அதே பொண்ணு அதே க கயல் ஆனந்தியை வச்சு அதே கேரக்டர் பண்ணியிருக்காங்க, அதே ஜாதிய கான்செப்டில் படம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு படத்துலையும் அதே மாதிரி கான்செப்ட் வருது. அவன் வந்து ஒரு பக்கம் ஒரு குறியீடு வைக்கிறான், நீங்கள் ஒரு பக்கத்தில் ஒரு குறியீடு வைக்கிறீங்க. இந்த கை இவங்க இந்த ஜாதிக்காரனை பின் பாயிண்ட் பண்ணி சொன்னோம்னா தான் நம்ம வந்து படம் ஓடும் அப்படிங்கிற அந்த மனநிலை உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது.
இது சரியில்லை. இது சமூகத்துக்கு சரியில்லை, சினிமாவுக்கு நல்லதில்லை. சினிமாவை வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து ஸ்டேட்டுக்காரெல்லாம் வந்து ஏற்கனவே ஆதி காலத்தில் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த குருட்சேத்திர போரை வச்சுக்கிட்டு படம் பண்ணி அவன் எழுநூறு கோடி கலெக்ஷன் எடுத்துட்டான் ஒரு வாரத்துக்குள்ளே. நம்ம என்னம்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பழைய கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து பஸ்ஸு நிறுத்தாமல் போயிட்டாங்கன்னு சொல்லி அது அந்த ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு அதை வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கிறது. இப்படி எல்லாமே முடிஞ்சு போன சமாச்சாரம். அதெல்லாம் பேசணுங்க, தப்பு கிடையாதுங்க, தப்பே கிடையாது, பேசுங்க. ஆனால் இதையே பேசிகிட்டு இருக்காதிங்க, நிறைய இருக்குது பேசுறதுக்கு. பாசிட்டிவாக வந்து இந்த வந்து சமூகத்தில் நடந்தவங்க யாருமே கிடையாதா? அம்பேத்கரோட வாழ்க்கையை வந்து பா பாடமாக எடுக்கிறாங்க. அம்பேத்கர் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு மனுஷன். அவரோட படத்தை எடுத்தாங்களே, அந்த படத்தை எத்தனை பேர் உட்காந்து பார்த்தாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன் இந்த சம இந்த தமிழ்நாட்டில் கருத்து பேசிட்டு இருக்க எத்தனை பேர் வந்து அந்த படத்தை நீங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள்? சினிமாக்காரங்கன்னு சொல்கிறீங்க, தலித்திய அரசியல் பேசுகிற எத்தனை பேர் அம்பேத்கர் படத்தை நம்ம மம்முட்டி சார் நடிச்சார்ல, அதை எத்தனை பேர் ஸ்க்ரீனிங் பண்ணியிருக்கீங்க? யாரை காட்டுங்க. நீங்கள் பா நீங்கள் ஸ்க்ரீனிங் ஸ்க்ரீனிங் பண்ணி காட்டுற எல்லா படங்களும் வெளிநாட்டில் நடந்த அந்த நிற நிற பிரச்சனை பண்ணுறது வெளிநாட்டு படங்களை மட்டும்தான் போட்டு காட்டி இப்போ நீங்கள் சினிமா கற்றுக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறது இங்கே நீங்கள் பேசுகிற அந்த சமூக நீதிக்காக வந்து போராடிக்கிட்டு இருந்த அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி நீங்கள் வந்து படம் எடுத்து அதை ஸ்க்ரீனிங் பண்ணி இப்போ காட்டினதா சரித்திரமே கிடையாது. சும்மா எல்லாமே மேடை பேச்சாகவே இருக்குதுங்க. எல்லாருமே பேச்சிலேயே தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர யாருமே வந்து களத்துக்குள்ளே போய் வந்து களமாடுறது தயாராக இல்லை. போன ஆட்சிக்குள்ளே பேசின யாருமே இந்த ஆட்சிக்குள்ளே வந்து வீரியமாக அரசியலே பேசலை. ஏன் ஏன் எல்லாரும் அதில் பாகுபாடு பார்க்குறீங்க? இப்போ எப்படி நீங்கள் ஒரு கட்சிக்குள்ளேயே பாகுபாடு பா பார்க்குறீங்களா? இந்த கட்சிக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன், அந்த கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு பாகுபாடு பார்க்குற மாதிரி ஒவ்வொரு ஜாதிக்காரனும் அவன் கட்சி அவனோட ஜாதிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான், அடுத்து சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சண்டை போட்டு திரியிறான். ஜாதியை பேசாமல் இருந்தால் தான் ஜாதி அழியும். ஜாதியை பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஜாதி அழியாது. ஜாதியை பேசிக்கிட்டே இருந்தால் ஜாதி அழியும்னு உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. அது சரியான ஒரு பார்வை அப்படிங்கிற மனநிலை எனக்கு கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் அது வரை ஜாதியை பேசி பேசி தான் நாடு அழிஞ்சு போயிருக்குது. தயவு செஞ்சு இதெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு நீங்கள் பொறுமையாக சில விஷயங்களை எடுத்துக்கோங்க. சினிமாவை நான் தான் கண்டுபிடிச்சேன், சினிமாவை என்ன கண்டுபிடிக்கல, இதெல்லாம் பேசாதீங்க, நல்லதே கிடையாது. இப்படி பேசின பல பேரை வந்து சினிமா எதுவுமே இல்லாமல் துடைச்சி போட்டிருக்குது. ஆட்டோமேட்டிக்காக டைலூட் ஆயிரும். ஒரு அற்புதமான ஒரு இடத்த நோக்கி வந்து க கடவுள் உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டே இருங்க. சினிமேட்டிக் லாங்குவேஜ்லாம் நல்லா பண்ணுறாப்புல Mari Selvaraj, ரொம்ப நல்லா பண்ணுறாரு. அதெல்லாம் இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டே இருக்கணும். உலகத்தரம் வாய்ந்த படங்களை கொடுக்கணும். உள்ளூருக்குள்ளே இருக்கிற அந்த உருட்டல்களையே படம் பண்ணிட்டு இருந்தால் பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் காலம் க என்ன சொல்கிறதுன்னா களம் தாண்டி வேறு தூரத்துக்கு போகணும்னு நான் அதை எதிர்பார்க்குறேன். உலக அரசியல் பேசுங்க, உள்ளூர் அரசியலே பேசி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. உலக அரசியல் பேசுனீங்கன்னா உங்களுடைய வேல்யூ அதிகமாகும், சம்பளம் அதிகமாகும், உங்களுடைய குரல் வந்து இன்னும் உலக லெவலில் வந்து கேட்க ஆரம்பிக்கும். அங்கே போங்க. இன்னும் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளேயே உருட்டிகிட்டு இருந்தால் ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்டில் போடுங்க. இன்னும் பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள். நன்றி.